மின்சார சபையினுடைய ஒரு அராஜகம், ஒரு படிப்பறிவற்ற அந்த மின்சார சபை ஊழியர்கள் செய்கின்ற வேலை. உண்மையில் அவர்கள் படிப்பறிவு உள்ளவர்களா இல்லாதவர்களாக தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் மூன்று வருடங்களாக நான் கஷ்டப்பட்டு வளர்த்த இந்த தேக்க மரங்கள் அப்படியே தொடர்ச்சியாக இருக்கிறது. தேக்க மரங்கள் எனது காணிக்குள் இந்த தேக்க மரங்களுக்குள் பாருங்கள், ஒரு மூன்று வருடமாக வளர்த்த இதை தேக்க மரத்தை எப்படி வெட்டி வீழ்த்தி இருக்கின்றார்கள் என்று. உண்மையில் இது மின்சார கம்பத்துக்கு கம்பிகளுக்கு நேராகவும் இல்லை, இது ஒரு ஓரமாகத்தான் இருக்கிறது. மின்சார கம்பியில் முட்டாத வகையில் தான் இந்த மரம் வைக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் அவதானிக்கலாம். இங்கே எந்தளவு தூரத்துக்கு இருக்கின்ற போது இவர்கள் ஒரு முட்டாள்தனமான படிப்பறிவற்ற ஒரு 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 எப்படி சொல்வது, ஒரு கீழ்த்தரமான குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் இவ்வாறு ஒரு தேக்க மரத்தை வெட்டியிருக்கிறார்கள். உண்மை மின்சார சபையினர் முட்டாள்களை வைத்து இவ்வாறான அராஜகங்களை செய்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உண்மையில் அங்கே இருக்கின்ற பொறியியலாளர் கூட ஒரு படித்த வந்தாரா அல்லது குதிரை ஓடி வந்தாரா என்று எண்ணுகின்ற நிலைமை ஏற்படுகின்றது. ஏனெனில் இது அவர் குத்தை அவர்கள் துப்புரவு செய்வதற்கு வேறு யாரிடமும் ஒப்பந்தம் கொடுத்திருந்தாலும் கூட அதனை கண்காணிக்க வேண்டும். ஏனென்றால் வவுனியா மாவட்டத்திலே பல இடங்களில் இவ்வாறு வெட்டப்பட்டு இதற்கு முன்னரும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. ஒரு முட்டாள்தனமான மின்சார சபை பொறியியலாளர் தொடக்கம் அடிமட்ட உத்தியோகத்தர்களை ஒரு முட்டாள்கள் என்பது இதன் மூலம் புலப்படுகிறது. நன்றி.